மகர ராசி அன்பர்களே, புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பிறக்குது. அது உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம். கன்னியா லக்னத்துல பிறக்குது. அது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பிறக்குது. அப்போ நிச்சயமாக இந்த வருடம் ஒரு நல்ல பாக்கியத்தையும் பூர்வ புண்ணிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வருடம். உங்க ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்க போறார். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு, குருவின் வீட்டில் உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த வருடம் தொட்டது துளங்கும். உங்க முயற்சியால நீங்கள் வெற்றி அடைய போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வகையில் ஒரு மன ரீதியில் சில தொந்தரவுகள் இருந்துதான் இருந்தது. ஒரு நல்ல தூக்கம் இல்லை, மனதில் குழப்பம் இருந்தது, தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்குது. அப்போது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த மனதில் இருந்து வந்த பயங்கள், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தெளிவான முடிவெடுப்பீங்க, தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையினுடைய அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு பாத்து, ஒரு பாதை கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். நிச்சயமா உங்க அடையாளம் மாறப்போகிறதுன்னு சொல்லுவேன். ஸ்ட்ராங்கா சொல்ல போனா நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பண ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். பணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, பணம் கொடுத்து வச்சேன் கொடுத்த ரிட்டர்ன் வர மாட்டேங்குது, பணம் சார்ந்த பணம் செலவாயிட்டே இருக்கு, பணம் நிற்க மாட்டேங்குது, கையில நிற்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தில் ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு வருடம். குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு வருடங்கள். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும். நிறைய மகர ராசி அல்லது மகர லக்ன அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினருக்கும் நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீரு சிறப்பாக நடந்தேறும். உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சியால் வெற்றி, துரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், வியாபாரத்தில் நாட்டம், புதிய புதிய யுக்திகளை கையாளுவது, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைப்பது, புதிய நண்பர்கள் கிடைப்பது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு அனு வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. சொந்த வீடு. சார், கடந்த ஒரு அஞ்சு வருடங்கள் பத்து வருடங்களாகவே வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கிறேன், வீடு கட்டுவதற்கான யோகமே நமக்கு வரலையே, அந்த வாடகை பணத்தில் வரக்கூடிய பணத்தை வச்சு இருந்தாலே நம்ம ஒரு வீடு வாங்கியிருக்கலாமே. ஸோ இப்படி எல்லாம் எண்ணங்கள் தோன்றி நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொந்த வீட்டு வாங்குவதற்கோ கட்டுவதற்கோ அந்த கொடுப்பினை இந்த வருடம் இருக்கிறது. அப்போ உங்க கனவுகள் நிறைவேறப் போகிறது. சொந்த வீட்டில் குடியிருப்பதற்கான கனவு நனவாகக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கல்வி மேம்படும். கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுங்கிற யோகம் உண்டு. கல்வியில ஏற்கனவே அரியர் வச்சு ஏதாவது கல்வியில் ஒரு பின்தங்கி இருந்தவர்கள் எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாகவும், கல்வி முடித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப்பெறும். பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்க போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், சமூகத்துக்கு சில நன்மைகள் செய்யக்கூடிய, அதாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த மகரத்துக்கு இப்போ நிறைய வரும். நார்மலாக மகரம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் தனக்கு வேணும் தனக்கு அப்படிங்கிற எண்ணம் மாறி இப்போ அந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், பொதுநல தொண்டுகள் செய்யக்கூடிய அமைப்புகள், குல தெய்வ வழிபாடு, குல தெய்வத்துக்கு ஏதாவது செய்யறது, இந்த மாதிரியான தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உருவாக்கும். கடனை அடைச்சிடலாம். கடனை பற்றிய சிந்தனைகள் உங்க மனசுல நிறைய ஓடிக்கொண்டிருந்தாலும் கடனை எப்படியாவது அடைச்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த இலக்கு நிர்ணயம் வந்து பண்ணி அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பும், எதிரி தொல்லையிலிருந்து விலகக்கூடிய அமைப்புகளும், ஏற்கனவே ஹெல்த் சார்ந்த விஷயத்துல பல பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ஹெல்த் விஷயத்திலிருந்து தேரக்கூடிய, அதாவது அதிலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். இந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து அமரப்போகிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாவது மாதம் ரெண்டாம் தேதி அன்று. அப்போ குரு பகவான் உச்ச பலத்தோட உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ நிறைய பேர்த்துக்கு குரு பலன் இருக்கு. திருமணங்கள் தங்கு தடை இல்லாமல் எத்தனை தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் விலக்கி விட்டு டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகி டக்குன்னு திருமணம் நடந்து அடுத்த அந்த வருடமே குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வருடமாகவும் இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். திருமணம், சுப காரியங்கள், கூட்டு தொழிலில் நாட்டம் வரும். நிறைய பேர் கூட்டு தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ணங்கள் உங்க மனசுல பதியும். கூட்டு தொழில் ஏற்கனவே கூட்டு தொழில் இருந்தவர்கள் அதுக்குள்ள பிரச்சனைகள், அதுக்குள்ள இருந்த அந்த கஸ் அதுக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் விலகி கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஏதாவது தொழிலில் செட்டில் ஆகணும், அதாவது இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணங்கள். ஸோ இந்த மாதிரி கூட்டு தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக மகரத்துக்கு அமையும். இந்த வருடம் பாரு, பாக்யாதிபதி லக்னத்தில் விழுகுது. புதன் சூப்பராக இருக்க போறார். புதன் சம்பந்தப்பட்ட, அதாவது புதன் சம்பந்தப்பட்ட துறைகள் அப்படின்னு என்ன, பேச்சு அறிவை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன். ஸோ இந்த மாதிரியான, அதாவது பணத்தை போடாமல் அறிவை புத்தி வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சூப்பராக இருக்க போகுது. தொழிலின் மேன்மை, நிறைய பேர் கலைத்துறையில் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகள், நிறைய பேர்த்துக்கு ப்ரமோஷன், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் அடையக்கூடிய தன்மை, காதல் நிறைய பேர்த்துக்கு காதலுக்குள்ள வந்து காதல் திருமணம் அமையக்கூடிய பாக்கியங்கள் சூப்பராக இருக்க போகுது. பொருளாதாரம் நல்லா இருக்கும். மெயினாக தான் பொருளாதாரம் சார்ந்த கிரகமான குரு உச்சமடைகிறார். குரு பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இப்போ இந்த குரு உச்ச பலத்தோட உங்க ராசியை பார்க்கறது சிறப்பு. பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அரசியல்ல ஒரு சிலருக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திடீர்னு அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது எல்லாத்தையும் கொடுக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்குள்ள என்ட்ரி ஆகி அதில் சக்ஸஸ் ஆவதற்கான அமைப்புகள், அரசாங்க துறையில் என்ட்ரி ஆவதற்கான அமைப்புகள், குரூப் ஒன், குரூப் டூ இந்த மாதிரி குரூப் எக்ஸாம்ஸ் எழுதுவதும், பேங்க் செக்டார் போகிறதும், ரயில்வேஸில் போகிறது, இந்த மாதிரி கவர்மெண்ட்டு சம்பந்தப்பட்ட சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளில் அந்த எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் வெற்றியடைந்து அதில் செயல்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும்.
தகப்பன் சார்ந்த நார்மலாகவே மகரத்துக்கும் அப்பாவுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு சின்ன நெருடல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் சரியாகும். தகப்பனுக்கு இருந்து வந்த அந்த ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், தாய் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு ஆண்டு. வழக்கிலிருந்து விடுதலை, வழிகளை கொடுத்து கொண்டிருந்த வழக்கு அதிலிருந்து விடுதலை பெறுவது. பொதுவாக விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, அவ்வளோதான். சோர்ந்து கொண்டு அப்படியே ஒரு மாதிரி மைண்டு டிப்ரெஷனாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ வீறு கொண்டு எழுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக, சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையப்பெறும் மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர், பல்லாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான நிச்சயம் இல்லை, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சொந்த தொழில் செய்ய அந்த அமைப்பு எப்போ நமக்கு வரும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் எடுத்தால் நம்முடைய ஃப்யூச்சர் சிறப்பாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.